இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் ஒவ்வொருவரும் நமது உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொண்டு ஆண்டவருக்கு உரிய காரியங்களை ஆர்வத்தோடு இணைந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. முன்னவர்களின் இடத்தில் நாம் இருந்திருந்தால் இதை செய்திருப்போம், அதை செய்திருப்போம் என்று சொல்லுவதை நிறுத்திவிட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தையும் நொடி பொழுதையும் பயன்படுத்தி ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை ஆர்வத்தோடு முன்னெடுக்கக்கூடியவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உள்ள தூய்மை கொண்டவர்களாக நமது செயல்களை அமைத்து கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாகவே இந்த அகிலத்தில் இன்றைய நாளில் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ அருள் வேண்டி இறைவனிடத்தில் இன்றைய நாளில் இணைந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.